ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னா, என்னுடைய யூடியூப் வாழ்க்கை எப்படி இது இது வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தான் உங்கள்கிட்ட நான் இப்போது ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நார்மலாக நம்ம எல்லாருமே யூடியூப் பார்த்துட்ருப்போம். ஸோ யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு யூடியூபர் வந்து நம்ம வாங்குகிற சம்பளத்தை விட நம்மளுக்கு ஒரு பேசிவ் இன்கம் ரெடி பண்ணிக்கணும். பேசிவ் இன்கம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து தூங்கிட்டு இருக்கும்போதும் அது வந்து நிறைய சம்பாரித்து கொடுக்குமே. ஸோ அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பேசிவ் இன்கம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு நம்ம அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன கேட்டகரி இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம். பார்த்துட்ருக்கும்போது நிறையா பிளாக் பண்ணுறது, அப்புறம் ஸ்டோரி கண்டென்ட் எழுதுறது, அது இல்லாமல் video editing, photo editing, photo shoot பண்ணி அதை அப்லோட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக என்ன இருந்துச்சு அப்படின்னா யூடியூப். இந்த யூடியூப் சேனல்லையும் நம்ம வந்து ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்தேன். ஸோ யூடியூப்பில் பண்ணலாம் அப்படின்னும் போது என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நம்ம பண்ணணும் இல்லையா? ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து அப்போ இப்போதைக்கு மியூசிக். ஒரு எஸ்பிபி சாரு, ஹரிஹரன் சார் அவர் லெவலுக்கு நல்லா பாடக்கூடிய ஒரு திறமை என்கிட்ட இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒரு இப்போ சேனலை ஆரம்பித்து நம்மளுடைய சாங்ஸை வந்து புதுசாக ஒரு ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஆல்பம் சாங்லாம் ரெடி பண்ணி அப்லோடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ஒரு நாலு ஆல்பம் சாங் போட்டிருப்பேன். வியூஸ் ஏதோ போயிருக்கு, அவ்வளோதான், சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த வியூஸுக்கும் ஒரு நான் ஒரு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. ஸோ இந்த அந்த ஐயாயிரம் சப்ஸ்கிரைபரோடு அப்படியே நின்றுச்சு. அதுக்கு பிறகு எனக்கும் கண்டென்ட் இல்லை. கண்டென்ட் இல்லை அப்படின்னா அதுக்கு மேலே எனக்கு டைம் கிடைக்கல ஃப்ரீயாக ஒர்க் பண்ணுற. ஏன்னா ஃபேமிலி சுச்சுவேஷன் ப்ளஸ் ஒர்க் ஒர்க்குக்கு போகணும். ஸோ அந்த ஒரு இதனால என்னால் அதை வந்து அடுத்தபடிக்காக கொண்டு போக முடியல. ஸோ இதனால் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஸோ அந்த டைமில் வந்து நல்லா ரீச் ஆகி நல்லா போயிட்டு இருந்தது இந்த gaming, PUBG gaming. PUBG game வந்து நல்லா ரீச் ஆகி போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த பப் பப்ஜி கேம் ரீச் ஆகி போயிட்டுன்னா எனக்கும் பப்ஜி விளையாடுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். சில பப்ஜி விளையாடிட்டு இருக்கும்போது சரி நம்ம வந்து சிஸ்டத்தில் சிஸ்டம் வாங்கி சிஸ்டத்து மூலிமா பண்ணலாம், ஒரு youtube channel ரன் பண்ணலாம், யூடியூப் சேனல்ல இன்னும் வீடியோஸ் லைவ் விடலாம், நிறையா இது மூலிமா நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தேவையில்லாம பிஎஃப் பணத்தெல்லாம் கிளைம் பண்ணி ஒரு பெரிய செட் ரெடி பண்ணி ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு இந்த சிஸ்டம் இதெல்லாம் அசம்பிள் பண்ணியாச்சு. ஆனால் இதை அசம்பிள் பண்ண நேரம் எனக்கு டக்குன்னு ப்ரொமோஷன் ப்ளஸ்ஸு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம அதுக்கு பிறகு நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதனால் என்னால் இது அதுக்கு பிறகு கண்டினியூஸாக எதுவும் பண்ண முடியல. இப்போ அதுக்கு பிறகு இந்த சிஸ்டம் ஃபுல்லாக அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. மியூசிக்கும் ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு வருஷம் போயிடுச்சு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி. ஸோ மறுபடியும் நம்ம ஃபேமிலி ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இங்கேயே இது பண்ணலாம், யூடியூப் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மறுபடியும் ஆரம்பிக்கும்போது நமக்கு வந்து இப்போது ஷூட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல கேமரா இருக்கணும், இல்லைன்னா ஒரு மொபைல் ஃபோன், நல்ல மொபைல் ஃபோன் இருக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து கே ஸோ நிறைய பேர்கிட்ட நான் சஜஷன் கேட்டேன். ஸோ நம்ம வந்து நான் வந்து கேமரா வாங்கட்டுமா இல்லை ஃபோன் வாங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து கேமரா சஜஷன் பண்ணாங்க, ஒரு சிலர் வந்து மொபைல் சஜஷன் பண்ணாங்க. இந்த மொபைல் சஜஷன் பண்ணவங்களாம் வந்து கேமராவை நம்ம எங்கேயுமே கொண்டு போக முடியாது, நம்ம இந்த ஏரியாவுக்கு தான் போகிறோம், இதை தான் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக மட்டும்தான் கேமரா யூஸ் பண்ண முடியும். ஆனால் மொபைலாக இருந்தால் நம்ம எந்த டைம்னாலும் எப்போனாலும் எது வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வீடியோ எடிட் பண்ணுறது எல்லா விஷயங்களும் அதிலே பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய சிஸ்டம் இருக்குது, ஆனால் இருந்தாலும் ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம ஏன்னா ஒர்க் போயிட்டுருக்கோம், நம்மளுக்கு யூடியூப் மட்டும்தான் வந்து அப்படின்றது இல்லை. ஏன்னா நம்ம வேறு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு நிறைய டைம் இருக்காது. அதனால சரி நம்ம மொபைலே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலும் ஒரு நல்ல குவாலிட்டியான மொபைல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் கொடுத்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கியாச்சு. ஸோ வாங்கிட்டு இதில் என்னென்ன பண்ணலாம், நல்லா குவாலிட்டியாக ஃபோட்டோஸ் எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு செல்ஃபியே ஒழுங்காக எடுக்க தெரியாது, நமக்கு இந்த ஃபோன் தேவையா அப்படின்ற நிலைமைக்கு போயிடுச்சு வாங்கின ஒரு வாரத்தில். இப்படி தான் இந்த யூடியூப்பில் வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்தந்த மாதிரியெல்லாம் தேவையில்லாத காசுகளை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் யாரும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதுவே இந்த க்ரியேட்டர் பண்ணணும் அப்படின்னாலும் நிறைய youtube channel சொல்கிற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதணும், ஸ்கிரிப்ட் எழு ஸ்கிரிப்ட் எழுதி ஸ்கிரிப்ட் எழுதுனா தான் அதை வந்து நம்ம பேசி ஒரு வீடியோவாக மேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு ஸ்கிரிப்டும் வர மாட்டேங்குது. ஏதாவது தெரிஞ்சால் தான் பண்ணணும். எதுவுமே தெரியாத இப்படி ஃபோனை வாங்கிட்டு இப்படி செட்டப்பெல்லாம் போட்டுட்டு இப்படி வந்து இப்படி புலம்ப வேண்டிய நிலமை ஆகிப்போச்சு நிலமை.